ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் சீர்காழியில் வந்து சந்திரா லேடிஸ் டைலரிங் இன்ஸ்டியூட் வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு டைலரிங் தான் டுவெண்ட்டி இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இப்போலேருந்து ஜூட் பேக் மேலே ஆசை வந்து நான் வந்து ஆன்லைனில் பார்க்கும்போது குணானந்தன் சாரோட இதெல்லாம் பார்த்தேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சார்கிட்ட வந்து online classes தான் நான் பண்ணேன். அவங்க சொல்லிக் கொடுத்த விதம்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப நிதானமாக, ரொம்ப பொறுமையாக நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. அதை வச்சு நான் வந்து இப்போது இன்னும் எனக்கு டெய்லரிங் மட்டும் இல்லாமல் எனக்கு இது அடிஷ்னலாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சார் ரொம்ப நுணுக்கமாக சொல்லிக் கொடுத்தாங்க. சாரோட கிளாஸஸ்ஸு, தேரி கிளாஸஸ்ஸு, அந்த நு அந்த நுணுக்கமெல்லாம் ரொம்ப அரு அற்புதமாக சொல்லிக் கொடுத்தாங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு எனக்கு கார்னர் திருப்புறதெல்லாம் வரவே இல்லை. சார் வந்து ரொம்ப நிதானமாக சொல்லிக் கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது மூலயமா இவ்வளோ இது தைச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கற்றுக்கிட்டு கொஞ்ச நாள்லேயே வந்து நல்லா ஈஸியாக கற்றுக்க உதவுது. டெய்லரிங் தெரியாட்டி கூட இதை வந்து ஈஸியாக த சும்மா தைக்க தெரிஞ்சாலே போதும். சார் வந்து நல்லா சொல்லித் தராங்க. Thank you Gunalan sir. அப்படியே இதை கொஞ்சம் கவர் பண்ணி எடுங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எக்ஸஸாக சின்ன சின்ன பீசஸ்லாம் கூட வேஸ்ட் பண்ணாமல் நாங்கள் இது மாதிரி சின்ன சின்ன பர்சஸ்லாம் போட்டோம். அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா மூவ் ஆகுது. இது மாதிரிலாம் சிம்பிளாக யாருக்காவது கிஃப்ட் பண்ணவோ இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை பாருங்க, பேக். எனக்கு வந்து சிங்கிள் கசட் பேகு ஃபஸ்ட்டு வரவே இல்லை. ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப ரெண்டு மூணு கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். அந்த ரெண்டு மூணு கிளாஸும் சார் ரொம்ப அலுப்புப்படாமல் எனக்கு ரொம்ப நல்லாவே சொல்லி தந்தாங்க. ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன் நான் கற்றுக்க. நான் மறுபடியும் சொல்லுங்கள் சார், மறுபடியும் சொல்லுங்கள் சார்னு சொன்னேன். அவங்க ரொம்ப நிதானமாக எனக்கு பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி சார். கட்.